அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம். மீனராசி அன்பு நேயர்களுக்கு குரு பகவானின் பெயர்ச்சி. இந்த குரு பகவான் பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் தேதி, குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி திருவோண நட்சத்திரத்தில் பெயர்ச்சி ஆகுதுங்க. அதாவது மேசராசியிலிருந்து உங்களுடைய ரெண்டாம் வீட்டிலிருந்து மூன்றாம் வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகுதுங்க. அப்போது இந்த மூன்றாம் இடத்திற்கு உங்களுடைய தைரியம், வீரியம், வெற்றி ஸ்தானத்தில் குரு பகவான் பெயர்ச்சி ஆகும்போது உங்கள் மீனராசி நேயர்களுக்கு எந்த அளவுக்கு இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி இந்த ஒரு வருட காலம் உங்களுக்கு யோகத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முத முதலாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. இது வரைக்கும் தொடர்ந்து இணைந்து ஆதரவு கொடுத்திருந்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. மீனராசி குரு பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. குறிப்பாக சொல்லப்போனால் மீனராசிக்காரரு எப்பவுமே யோசித்து தான் ஒரு முடிவு எடுப்பீங்க. அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு நல்லது செய்கிறதுலையும் கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்க. முடிந்த வரைக்கும் அடுத்தவங்களுக்கு உதவி செய்வீங்களே தவிர ஊதிரியும் பண்ண மாட்டீங்க. நல்ல குணம் நிலை உள்ளவங்க தான் மீனராசி. ஆனால் இந்த மீனராசி நேயர்களுக்கு poorattathi நட்சத்திரம் நாலாம் பாதம், uthirattathi ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதமும், அதே மாதிரி revadhi நட்சத்திரத்தில் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள் கொண்ட அதாவது மீனராசி நேயர்கள் உண்மையிலேயே வாழ்க்கையில் சாதிக்கிறது மட்டும் இல்லை, நீங்கள் நல்லா இருந்தால் உங்களை சுற்றி நாலு பேரும் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு அவங்களே உருவாக்கக்கூடியவங்க தான். ஆனால் கடந்த காலம் உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்துட்டோம்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருந்தது. ஆனால் ராகுவோடைய தொடர்பு கொஞ்ச காலம் இருந்தது. குறிப்பாக பன்னெண்டாம் இடத்துல இருந்த சனி பகவான் அந்த குரு பகவானை மூன்றாம் பார்வையாக பார்த்து அந்த குரு உங்களுக்கு சில நன்மைகள் கொடுத்தாலும் அந்த நன்மைகள் சரியான முறையில் பயன்படாமல் சில தடைகள் ஆயிருக்கும். அப்படின்னா எதிர்பார்த்த ஒரு திருப்தி உங்களுக்கு கடந்த காலத்தில் இல்லை. அது எந்த அளவுக்குன்னா அது குடும்ப விஷயத்திலையும் சரி, தொழில் சார்ந்த விஷயம், வேலை வாய்ப்பு, ஒரு இடத்துல ஒரு வேலை செய்துட்டு இருந்தோம், அந்த வேலை சம்மந்தப்பட்ட நிமித்தமாக நமக்கு ஒரு நல்ல பேர் புகழ் கிடைச்சது அப்படின்னா எதிர்பார்த்த அளவுக்கு உங்கள் உழைப்புக்கு தகுந்த அளவுக்கு பத்து ரூபா சம்பாரித்து நம்ம ஒரு நல்ல விஷயங்கள் பண்ண முடியாமல் தான் தடு தடைப்பட்டிருக்கோம். எதிர்பார்க்குற அளவுக்கு அடுத்தவங்களுக்கு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒன்று நல்லது பண்ண முடியும். நீங்கள் போய் நின்னீங்கன்னா ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் தீர்த்து வைப்பீங்க. ஆனால் தனக்குங்கிற போது நான் நமக்கு தகுந்த மாதிரி ஒரு நன்மைகள் கிடைச்சதா அப்படின்னா முடியல. குறிப்பாக சொல்ல போனோம்னா வரவுக்கு மிஞ்சிய செலவு, எதிர்பார்க்குற விஷயங்கள் எல்லாமே கால தாமதம், தூர பிரயாணங்கள் மேற்கொண்டாலும் அதில் வந்து சொல்லக்கூடிய அளவுக்கு கஷ்டப்பட்ட அளவுக்கு பலன் கிடைக்கல. உறவு முறையிலையும் பார்த்துட்டோம்னா தேவையில்லாத நமக்கு ஒரு வீண் பழி பங்கங்கள், நீங்கள் நல்லதே செஞ்சுருப்பீங்க, கூட பிறந்த பிறப்புகளாக இருந்தாலும் சரி, உறவு முறையாக இருந்தாலும் சரி, நீங்கள் எவ்வளோ நன்மைகள் செய்தாலும் அந்த இடத்துல நல்ல பேர் கிடைச்சது அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லாத அளவுக்கு ஆயிருக்கும். காரணம் என்ன? ஏழரை சனி வேறு, ஜென்மத்தில் ராகு வேற. அதாவது ரெண்டாம் இடத்தில் இருந்த குரு மூன்றாம் பார்வையை சனி பகவான் பார்த்து அந்த குருவும் அந்த இடத்துல கெட்டு போன மாதிரி தான். அதே நேரத்தில் அந்த சனி பகவான் கரெக்டாக ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு இந்த ஆறாம் இடத்துல பார்த்ததுனால தேவையில்லாத சில கடன் பிரச்சனைகள் உருவாக்கும் உருவாகியிருக்கும். சிலருக்கு பார்த்தோம்னா வருமானம் வரும், நல்லா சம்பாதிச்சுட்டு இருப்பீங்க. ஆனால் அந்த பணம் எவ்வளோதான் சம்பாதிச்சாலும் எதுவுமே தேவையான ஒரு நல்ல விஷயங்கள் பண்ண முடியாது. எப்படி பார்த்தாலுமே வந்து தள்ளி தள்ளி போகிறது. ஒன்று ஆறு மாதம் மூணு மாதம் கழித்து பண்ணலாமா, ஒரு இடமே வாங்கியிருப்பீங்க, அது முழுமையாக கிரையம் பண்ண முடியாமல் இதாகிறது. ஒரு தொழில் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, அந்த தொழில் வந்து என்னென்னா ரொம்பவுமே வந்து உங்ககிட்ட வந்து வேலை செய்கிறவங்களுக்கு இருக்கக்கூடிய மனமகிழ்ச்சி, சந்தோஷம், பணம் கிடைக்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் வந்து சொந்தமாகவே தொழில் செய்து அதில் வந்து லாபம் அடைய முடியாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே கடந்த காலத்தில் நீங்கள் அனுபவிச்சுட்டீங்க. இந்த நிலையிலிருந்து குரு பகவான் மூன்றாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகும்போது அந்த தைரியஸ்தானம் கண்டிப்பாக ஒரு மனசில் ஒரு தெளிவு பிற பிறக்கும், ஒரு உற்சாகம் பிறக்கும். எல்லாத்த விட நம்மளாலையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிற வீரியம் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். ஆனால் அந்த குரு தனித்த குரு மூன்றாம் இடத்துல சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கும்போது சுபத்துவம் வாய்ந்த குருவாக இருப்பாருங்க. அந்த சுபத்துவம் ஏன்னா குரு மட்டும்தாங்க ஒருத்தருக்கு ஒரு வாழ்க்கையில் நல்லது ஒன்று நடக்குதுன்னா அந்த குரு பகவான் மட்டும்தாங்க அந்த கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குது. ஏன்னா ஒன்பது நவக்கிரகங்கள்லேயே குரு பகவான் முழு சுபர். இவருக்கு நல்லதை மட்டும்தான் கொடுக்க தெரியும், கெட்டதை குரு எப்போவுமே யாருக்குமே கெடுக்க மாட்டார். அப்படின்னா இந்த மூன்றாம் இடத்துல போகும்போது நமக்கு ஒரு தைரியம் பிறக்கும், அதே மாதிரி ஒரு வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாக கைகூடி வரும். அந்த குரு பகவான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்திற்கு பலம் ஜாஸ்தி. அப்படின்னா உங்களுடைய ராசியில் இருந்து கண்டிப்பாக ஏழாம் இடத்தை அஞ்சாம் பார்வையை பார்க்குறாருங்க. அப்போது ஏழாம் இடங்கிறது ஒரு மனிதனுக்கு மனைவி, அதே மாதிரி ஒரு நண்பர்கள், அதே மாதிரி கூட்டு தொழில். சிலருக்கு பார்த்தோம்னா கூட்டு தொழிலில் பிரச்சனைகள் வந்துருச்சு, ரொம்ப வருஷமாக நாங்கள் பண்ணிகிட்டு இருந்தோம், ஆனால் இன்றைக்கி பார்த்தா நட்பு ரீதியில் பிரச்சனைகள் வந்துருச்சு, அந்த வேலையே வந்து இப்போ ஒன்றா உட்காந்து எங்களால் பண்ண முடியல அப்படிங்கிற நிலை. சிலர் பார்த்தோம்னா ஒரு நண்பர்களால் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அப்படின்னா நல்லா கூட பிறந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக நல்லா பழகிருப்பீங்க, நட்பால் ஒரு கனெக்ட் ஆகியிருப்பீங்க. ஆனால் இப்போ பார்த்தா விரிச்சல் வந்துருச்சு, ஒரு சங்கடம் வந்துருச்சு, அவர் எங்கே ரொம்ப ஆப்போசிட் ஆகிட்டோம் அப்படிங்கிற பிரச்சனைகள் எல்லாமே கண்டிப்பாக தீரும்.
உறவு முறையில் இருந்த பிரச்சனைகளும், ஏன்னா எந்த ஏழாம் இடம்ங்கிறது மனைவி மட்டும் இல்லை, உடன் அதாவது கூட உறவு முறைகள், அதே மாதிரி நண்பர்கள் வட்டாரம், ஜன சப்போர்ட்டு, மக்கள் சப்போர்ட்டு, இது எல்லாமே கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைக்கி ஒரு நீங்கள் ஒரு தொழிலே பண்ணிகிட்டு இருந்தால் கூட அதாவது ஜன பழக்க வழக்கங்கள் பெருகும். அதனால் உங்களுக்கு தொழில் வளர்ச்சி ஆகும், முன்னேற்றம் கிடைக்கும். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகளே இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். இப்போது அதே மாதிரி சில பேருக்கு பார்த்தோம்னா திருமணம் நடக்க மாட்டேங்குதுங்க. வயசு முப்பது மேலேக்கு தாண்டி போச்சு. திருமணம் விஷயத்தில் வந்து அதாவது எந்த இடத்துலையும் பொண்ணு பார்த்தாலும் ஜாதகம் நல்லா இருந்தால் பொண்ணு பிடிக்கல, பொண்ணு நல்லா இருந்தால் ஜாதகம் பிடிக்கல, இப்படி ஒரு நிலை இருக்கும். சிலருக்கு பார்த்தோம்னா திருமணம் ஆகி டைவர்ஸ் ஆகி போச்சு, இப்போ வந்து மறு வாழ்க்கை செய்யலாமான ஒரு முயற்சிகள் எடுக்கலாம்னா அதுவும் பண்ண முடிய மாட்டேங்குது. அப்படிங்கிறவங்களுக்கு இந்த குரு ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால நண்பர்கள் வட்டம், குடும்பம் சம்மந்தப்பட்டது, திருமணம் சார்ந்த விஷயங்கள், மறு திருமணம் யோகம் சார்ந்த விஷயங்கள், இது எல்லாமே கைகூடி வரக்கூடிய பலன்கள் இந்த ஒரு வருட காலமும் உங்களுக்கு சாதகமாக இருக்குதுங்க. அதே மாதிரி ஏழாம் பார்வையை குரு பகவான் உங்களுடைய ஜென்மத்துக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால பாக்கியஸ்தானத்தை பார்க்குது. அப்படின்னா தகப்பனார் சம்பந்தப்பட்ட உறவு முறை நல்லா இருக்கும். தகப்பனார் வர்க்கம் அப்படின்னா சிற்றப்பன், பெரியப்பன், தாத்தா வழி இந்த ஒரு உறவு முறைகளில் சங்கடம் சலிப்புகள் இருந்தாலும், சில பிரச்சனைகள் வந்து விரோதமாகவே இருந்தாலும், இல்லை பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் இருக்குதுங்க அப்படின்னாலும் அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய நிலை ஏற்படும். அப்படியே பூர்வீக சொத்து இருக்குதுங்க, அது ரொம்ப நாளாக அப்படியே கிடக்குது, விற்கலாமன்னா விற்க முடிய மாட்டேங்குது அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ரேட்டுக்கு விற்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இந்த வருஷத்தில் ஏற்படுங்க. அதே மாதிரி பூர்வீகத்தில் போய் இருக்கலாமா, பூர்வீகத்தில் இருக்க முடிய மாட்டேங்குது, அங்கே போனாலே ஏதோ ஒரு சில பிரச்சனைகள் வருது அப்படிங்கிற சொல்லக்கூடிய நிலை இருந்தாலும் கண்டிப்பாக இந்த ஒன்பதாம் இடத்தை குரு ஏழாம் பார்வையை பார்க்கறதுனால பூர்வீக சொத்துனால நன்மைகள் ஏற்படும். பூர்வீக வழக்குகள் அப்படின்னா கோர்ட்டு வரைக்கும் போயிடுச்சுங்க, நமக்கு கிடைக்கக்கூடிய சொத்தே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு இருந்தாலும் அந்த ஒரு வழக்குகள் தீர்வுக்கு முடிவுக்கு வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு ஏற்படும். அதே மாதிரி அதாவது தகப்பனார் ஆரோக்கியம் கண்டிப்பாக நல்லா இருக்கும். கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்குதுங்க, மருத்துவ செலவுகள் பண்ணிகிட்டு இருக்கிறோம், ஆரம்ப காலத்துலேருந்து எத்தனை மருத்துவம் பார்த்தாலும் சரி வர மாட்டேங்குது அப்படின்னாலும் இந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும், ஆரோக்கியம் நல்லா இருக்கும். குரு பகவான் இன்னொரு பார்வை என்னென்னா கரெக்டாக ஒன்பதாம் பார்வையை உங்களுடைய பதினொன்றாம் இடத்தை பார்க்குதுங்க. இது அற்புதங்க. ஏன்னா பதினொன்றாம் இடம் குரு பார்க்கறது பெரும் யோகம் தாங்க. ஏன்னா பதினொன்றாம் இடம் தான் லாபஸ்தானம்னு சொல்லுவோம். நம்ம சம்பாதிக்கிறது, நம்ம மாதம் மாதம் முழுசாக வேலைக்கு போகலாம், ஆனால் கஷ்டப்படலாம். ஆனால் அந்த சம்பளம் வாங்கி அது நல்ல விதத்தில் நம்ம செலவு பண்ணணும், நம்ம தேவையான குடும்பத்துக்கு செலவு பண்ணணும், தேவையான ஒரு பொருள் வாங்கணும். ஆனால் கடந்த காலத்தில் செலவுகள் எப்படின்னா வரவு வரும், அது தேவையில்லாத செலவாக போகும். ஆனால் இப்போது சம்பளமும் நல்லா கை நிறைய கிடைக்கும். அதாவது இன்றைக்கி சம்பா சம்பா சம்பளம் வருதுன்னா அது வந்து எனக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிது, அதாவது ஒரு சம்பள உயர்வு கிடைச்சது. அதே ஒரு ப்ரைவேட் கம்பெனிலே வேலை செஞ்சுட்டு இருக்குன்னா, அதாவது ஒரு வெளிநாடு தொடர்பு மிக்க இன்னும் பெரிய கம்பெனிக்கு ஒரு வேலை கிடைச்சது. இப்போ வந்து ஐம்பதாயிரம் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக இப்போ அங்கே போனோம்னா எழுபத்தஞ்சாயிரம் கிடைக்கும், ஒரு லட்சம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தை ஏற்படக்கூடிய, அதாவது தனவரவு பணவரவு பதினொன்றாம் இடத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் கண்டிப்பாக ஒரு யோகமான லாபத்தை நீங்கள் அடைஞ்சே தீருவீங்க. இதில் மாற்று கருத்தே கிடையாதுங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு எடுத்த காரியங்கள் கைகூடி வரக்கூடிய மேன்மைகள் நடக்கும். அதே மாதிரி வாரிசுகள்னால கல்வி சம்மந்தப்பட்டது, திருமணம் சம்மந்தப்பட்டது. பதினொன்றாம் இடம் பார்க்கறதுனால நமக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயம் பண்ணுன்னு நினச்சிட்டு இருப்பீங்க, ஆனால் பண்ண முடியல, பணம் பத்தலை, பணம் கிடைக்கல, அடுத்தவங்க கிட்ட கொடுத்து ஏமாற்றம் அடைஞ்சிட்டோம், அது வருமா வராதுன்னு தெரியல அப்படின்னு மனக்குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு சில பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கக்கூடிய, முற்றுப்புள்ளி கிடைக்கக்கூடிய ஒரு லாபத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய பயிற்சி தான் இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி. சரிங்களா? வெளிநாடு, வெளியூர், வெளி பிரயாணங்கள் செய்யுங்களுக்கு மேன்மையான லாபம் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் மீனராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய பாக்கியமாக இருக்குதுங்க. அதனால் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் வரைக்குமே உங்களுக்கு ஒரு சாதகமான வாய்ப்புகளாக இருப்பதனால, உங்களுக்கு ஒரு மேன்மை அடையக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதனால கண்டிப்பாக குடும்பம், ஒரு இல்லடம், ஒரு வீடு, மண்மனை, ஆரம்ப காலத்தில் இருந்த சில கடன் பிரச்சனைகள், சில மற்றவங்களால் வீண் பழி சொல்லுக்கு ஆளாகக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருந்தாலும் அந்த பழிக்கு ஒரு நல்ல பேர் புகழ் அடையக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக மீனராசினியர்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். அப்புறம் வந்து கோயில் தெய்வ காரியங்கள், கும்பாபிஷேகம் பண்ணுறது, அதாவது கோயிலுக்கு சில நேர்த்தி கடன் வச்சுருப்பீங்க, அது பண்ண முடியாமலே ரொம்ப காலம் தடை ஆகிட்டு இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த மே மாதம் கழித்து நீங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுங்க. அப்படிங்கிறதுனால முயற்சிகள் பண்ணுங்கள், கண்டிப்பாக மகிழ்ச்சி உங்களுக்கு நிச்சயம் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. இருந்தாலும் இப்போ நான் சொன்னது கோச்சார பலன். இந்த கோச்சார பலன் உங்களுக்கு எந்த அளவுக்கு இது முழுமையாக அப்படியே நடக்குமா அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது கொஞ்சம் மாற்றங்கள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதை இணைச்சி வச்சு பார்த்துக்கோங்க. காரணம் என்னென்னா, கோச்சாரங்கிறது ராசியை வச்சு சொல்கிறோம், ஆனால் பிறப்பு ஜாதகம் லக்னம் என்ன தசாபுத்தி நடக்குது, லக்னாதிபதி எந்த அளவுக்கு பரல வச்சிருக்குது அப்படிங்கிறது சில சூட்சுமங்கள் ஜோதிட இதில் நுணுக்கங்கள் உண்டுங்க. அப்படிங்கிறதுனால உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை ஒரு முறை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இந்த கோச்சார பலனும் பிறப்பு ஜனன ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி பலனும் இணைச்சு அதுக்கு உண்டான முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறது மீனராசி நேயர்களுக்கு நிச்சயமாக உண்டு. அதே சமயம் நீங்கள் எங்கிட்டக்கே ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் செய்து பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் மூணையும் தெரியப்படுத்தி பொறுமையான நேரத்தில் நிதானமாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு எதிர்பார்க்கக்கூடிய எது செய்யலாம் எது செய்யக்கூடாது அப்படிங்கிறது முடிவு செய்து கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சியிலிருந்து லாபத்தடையக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமையணும் அப்படிங்கிற வாழ்த்துக்களோட மீண்டும் அடுத்த பதிவில் உங்களுக்கு சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.